மயிலாடுதுறை மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் கோடைக்கால கபாடி விளையாட்டு பயிற்சி முகாம் பதினான்கு வயது முதல் இருபத்தி ஒரு வயது வரை உள்ள வளர்ந்து வரும் விளையாட்டு வீராங்கனைகளுக்கான கபாடி போட்டியில் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த அணியினர் பங்கேற்று விளையாடினர். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு அணி மூலம் தமிழக மாணவ மாணவிகள் எந்த விளையாட்டு பிரிவில் சிறந்து விளங்குகிறார்கள் என்பதை கண்டறிந்து அவ்விளையாட்டுகளில் மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சி வழங்கி விளையாட்டு திறனை ஊக்குவிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்தில் மாவட்டந்தோறும் கோடைக்கால பயிற்சி முகாம் நடைபெறுகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பாக கிராமங்கள் தோறும் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளரும் அமைச்சூர் கபாடி கழக தலைவருமான ரஜினி தலைமையில் பதினான்கு வயது முதல் இருபத்தி ஒரு வயது வரை உள்ள வளர்ந்து வரும் விளையாட்டு வீராங்கனைகளுக்கான கபாடி பயிற்சி போட்டி நடைபெற்று வருகிறது. சேத்தூர் கிராமத்தில் மகளிருக்காக தொடங்கிய கபாடி போட்டியினை மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளரும் அமைச்சூர் கபாடி கழக தலைவருமான ரஜினி தொடங்கி வைத்து விளையாட்டு வீராங்கனைகளுக்கான விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் சீருடைகள் வழங்கினார். இப்போட்டியில் மயிலாடுதுறை ஆர்ஹெச்வி அணி, கூத்தியாம்பேட்டை, மன்னிப்பள்ளம், தேரிழந்தூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலிருந்து வந்த அணியினர் கலந்து கொண்டு விளையாடினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.